Welcome friends, உலகமே வியாபாரமயமாப்படுது. இன்னைக்கு நம்ம வேற உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா SENTHOOR CARDS வந்திருக்கிறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிசினஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்க பிசினஸ்க்கு இந்த 2026 வந்து பாத்தீங்கன்னா கேலண்டர் எதிர்பார்ப்பீங்க. இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா கேலண்டர் சிவகாசி ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம சேலத்திலே வந்து பாத்தீங்கன்னா சிவகாசி ரேட்டுக்கு வாங்கலாம். ஸ்டாக்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்டாக் இறங்கி இருக்குன்னு பாருங்க. எல்லா வகையான தெய்வ படங்கள், அதாவது பாத்தீங்கன்னா சாமி படங்கள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேச்சுரல்ஸ் படம் இருக்கு. இவங்ககிட்ட என்னென்ன ரேட்ல இருக்கு அப்படின்னா விலாவரியா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு சைஸ்ல இருக்கு. கட்டிங் கேலண்டர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சைஸ்ல ஆர்டினரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது மாதிரி நிறைய இருக்கு. உள்ள ஸ்டாக் நிறைய போயிட்டு இருக்கு ஃபுல்லா. இப்போ என்ன கேலண்டர்னா நீங்க செலக்ட் பண்ணிருக்கிறீங்க?
இங்கே எல்லா சாமி படங்களும் கலெக்ட் பண்ணிருக்கோம். நாங்கள் வந்து ப்ரெஸ் வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
இங்கே தருமபுரியில் இருக்கிற இங்கே எல்லா கடையும் இங்கே தான் வந்து வாங்குறாங்க.
ஓ, இப்போ ஹோல்சேல் ரேட்லயும் இங்கேயே தராங்க.
ஹோல்சேல் பண்ணுறாங்க, தராங்க. ஆமாம் ஆமாம்.
ஆ
இங்கே சேலத்துலேயும் உங்களை நல்லா ஃபேமஸாக பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு.
இப்போ ரேட்லாம் எப்படின்னா சிவகாசி போனா கம்மியா இருக்கு, அங்க போனா கம்மியா இருக்கு.
அதே ரேட்டுக்கு இங்கே தராங்க. அதே ரேட்டுக்கு தராங்க, இங்கே வாங்கிக்கலாம்.
அதே ரேட்டுக்கு இங்க சேலத்துல வாங்கலாம்.
ஆமாம்,
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க 50,000 1 லட்சத்துக்கு மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்குன்னா எவ்வளோங்கண்ணா எடுக்கலாம்?
நிறைய பேர் எடுக்கிறாங்க. நீங்கள் ப்ளஸ் லைனில் ஃபுல்லாகவே இங்கே தான் எடுக்கிறாங்க.
ப்ரெஸ் லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே எல்லா தருமபுரியில் எல்லா சாமி படமும் எடுத்திருக்கோம்.
இப்போ என்னென்ன படம்னா நீங்க செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க? எல்லா சாமி படமும்.
ஆமாம், கிறிஸ்டின், முஸ்லீமு எல்லா சாமியும் எடுத்துருக்குறோம்.
ஓகேங்க. ஆ
நல்லா பெரிய கேலண்டர் எடுத்துருக்குறோம்.
ஆ
நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, ரொம்ப thanks.
நன்றி.
இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் வாங்கிக்கலாங்க. இங்க வந்து ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம். மினிமம் பாத்தீங்கன்னா 50 100 இது மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லைவா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
diary வெரைட்டிஸும் இருக்கு பாருங்க. பெருசும் இருக்கு, சின்னது இருக்கு, கிளிட்டர்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். டைரியோட மாடல்ஸ் காமிக்கிறேன் நான். டைரியில பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுலேயே ஸ்டிக்கரும் பண்ணி கொடுப்போம், நாங்கள் பிரிண்ட்டும் பண்ணி கொடுப்போம். வேணும்னா வந்து ஆஃபீஸ் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே தமிழ் diary. தமிழ் மாதம் வேணுங்களுக்கு தமிழ் diary நாங்கள் கொடுத்துட்றோம். இதுலேயே ஃபோம் diary இருக்கு, எக்ஸிக்யூட்டிவ் diary இருக்கு உங்களுக்கு. இது foam diary, executive diary, engineering diary இருக்கு.
ஹெல்ப் பண்றப்ப
இது நீங்க gift பர்பஸ்க்கு வச்சுக்கலாம், ஆஃபீஸ் யூஸ்க்கு கொடுத்துக்கலாம். நீங்க சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லா வெரைட்டிஸும் இருக்கு உங்களுக்கு. என்ன சைஸ்ல வேணுமோ மீடியம் சைஸ்ல இருந்து அன்லார்ஜ் சைஸ் வரைக்கும் இருக்கு, பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. எல்லாமே நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. நீங்க வந்து விசிட் பண்ணி கூட எடுத்துக்கலாம், இல்ல ஃபோன் மூலியமா ஆர்டர் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். எல்லா வகையான சாமியும் இருக்கும் உங்களுக்கு. இதுல பிள்ளையார்ல இருந்து லக்ஷ்மியில இருந்து முருகன்ல இருந்து எல்லாமே இருக்கும். இது நீங்க சிங்கிளாவும் எடுத்துக்கலாம், ஹோல்சேலா எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பிரிண்ட் வேணும்னா இதுலயே நாங்க பிரிண்ட் போட்டு கொடுத்துருவோம். பிரிண்ட் வேணும்னா ரீசேலரா கூட நீங்க எடுத்துக்கலாம். இது வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கலாம், கம்பெனி யூஸ்க்கு வச்சுக்கலாம். இது ஃபுல்லா நல்லா இருக்கும், மெட்டாலிக் ஷைனிங்கா இருக்கும் உங்களுக்கு. இது மந்த்லி ஷீட், இது மெட்டாலிக். இது வந்து மந்த்லி ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15க்கு 20, 14க்கு 20 சின்ன சைஸ்ல இருந்து 20க்கு 30 பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். இது வந்து மேப்லித்தோ பேப்பர் இல்லை வரும் உங்களுக்கு மந்த்லி ஷீட்டு. மல்டி கலரும் போட்டுக்கலாம், சிங்கிள் கலரும் போட்டுக்கலாம், இல்லை 2 கலர்ஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நம்ம கம்பெனிக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது மேப்லித்தோ. இதுலயே ஹார்ட் ஷீட் இருக்கு, ஷைனிங்கா வரும் பேப்பர் உங்களுக்கு. அதுலயும் மல்டி கலர் போட்டுக்கலாம், சிங்கிளும் போட்டுக்கலாம். கேட்லாக் வைஸ்ல எப்படி வேணுமோ டிசைன் பொறுத்து நம்ம ஆர்டர் எடுத்துக்கலாம். சார் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 10க்கு 15 பாலி கேலண்டர் இது.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதுல பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் ஆன சாமிஸ் எல்லாமே இருக்கு. நீங்க பெருமாள் வேணும், கிருஷ்ணன் வேணும், எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். நீங்க 50 வேணும்னாலும் எடுத்துக்கலாம், 10 வேணும்னாலும் எடுத்துக்கலாம், 1 வேணாலும் எடுத்துக்கலாம். ரீசேலர் இருந்து ஹோல்சேல் வரைக்கும் நாங்க கொடுக்குறோம். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 5 நம்பர் செட் ஆகும், 6 நம்பர் செட் ஆகும் கேக்கு. உங்களுக்கு ஸ்டிக்கர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இல்ல எனக்கு சிங்கிள் கலர் தான் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் பிரிண்டிங் சிங்கிள் கலர் போட்டுக்கலாம், டபுள் கலர் போட்டுக்கலாம். அது நம்மளோட யூஸ் பொறுத்து தான் இருக்கு. இது வந்து 10க்கு 15. அதை விட்டா பாத்தீங்கன்னா டை கட்டிங். இதுலயும் பாத்தீங்கன்னா 12க்கு 18 டை கட்டிங். இதுலயும் நீங்க ஸ்டிக்கர் போட்டுக்கலாம், ஸ்கிரீன் போட்டுக்கலாம், ஸ்லிப்பும் நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் மாடல்லாம் நிறைய இருக்கு சாமிஸ் எல்லாமே. இங்க பாருங்க, அப்படியே சாமி இருக்கு கட்டிங்ல எல்லாமே.
இதுல கிட்ட
மோஸ்ட்லி எல்லாம் முருகன் கேட்கறவங்களுக்குலாம்
கிறிஸ்டின் முஸ்லீம் இருக்கு.
சாமி வெரைட்டி சொன்னதானே சார். அதுலயும் பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் இருக்கு, ஜீசஸ் இருக்கு, அல்லா கேலண்டர் எல்லாமே இருக்கு. வெரைட்டிஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்காங்க. நம்ம கஸ்டமர் எல்லாம் சாமியும் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம இதுல எல்லாமே ஷோரூம்ல ஜீசஸ் இருக்கும், அல்லாவும் இருக்கும். நம்ம கிட்ட எது எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் நம்ம. அதோட்ட பாத்தீங்கன்னா பெரிய சைஸுங்க சார். இது வந்து 14க்கு 24 சைஸ். இது பாருங்க, ஸ்டிக்கரோடய கொடுத்துருக்காங்க. நம்ம கடையில வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து காவேரிப்பட்டினம் ஆர்டர் கொடுத்தவர், சரவணா சில்க்ஸ் ரெடிமேட் அப்படின்னு காவேரிப்பட்டினம். வருஷம் வருஷம் நம்ம கஸ்டமர் இவர் எடுப்பாரு. இது 14க்கு 24 எடுத்திருக்காங்க. இதுலயே சின்ன சைஸும் எடுத்திருக்காங்க. இப்ப பெருசு வந்து இவங்க ரெடி ஆயிட்டு இருக்கனால நான் இது உங்களுக்கு போட்டோ ஸ்னாப் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முஸ்லீம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், அல்லா வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த வெரைட்டிஸ்லயே சரி. இந்த சைஸ் பாத்தீங்கன்னா 15க்கு 20 சைஸ். இப்போ ஆல்ரெடி நான் 10க்கு 15 காமிச்சேன், 12க்கு 18 காமிச்சேன். அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா இந்த சைஸ் 15க்கு 20. இதுலயும் நீங்க எப்பயும் போல கேக்கு ஸ்டிக்கர் எல்லாமே ஸ்னாப் பண்ணிக்கலாம். இது ஒரு சைஸ். இதுலயும் வெரைட்டிஸ் ஆஃப் சாமிஸ் எல்லாம் இருக்கு. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம், இல்ல பல்கா வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ரீசெல்லாவும் எடுத்துக்கலாம் நீங்க. அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா 20க்கு 30. இதுலயே சாமிஸ் நிறைய இருக்கு. கிஃப்ட் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம், ஆர்டர் பேஸ்லயும் எடுத்துக்கலாம், எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் சார். இல்ல நம்ம வீட்டு யூஸ் கூட ஒண்ணு கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். கேக் வச்சு நாங்க தருவோம் உங்களுக்கு. சரி, இது 5ஆம் நம்பரு, இது 6ஆம் நம்பரு, இது 7ஆம் நம்பரு, இது 10ஆம் நம்பரு, இது 12.
5ஆம் நம்பரு, ஆ 7ஆம் நம்பரு, ஆ ஆ அன்சைஸு.
இது வந்து அன்சைஸு சார். அன்சைஸு மல்டி கலர்ல வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
ஓ, ஃபுல்லாமே A to Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் தாங்க.
இது மல்டி கலருங்க சார்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே மல்டி கலர் இருக்குது.
இது மல்டி கலர் வந்துருங்க சார்.
ஆ, இதுலயே சிங்கிள் கலர் வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா சார்?
சிங்கிள் ஸ்லிப் வேணும்னாலும் அன்சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரீசேலாவே நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் ஹோல்சேலும் எடுத்துக்கலாம், ரீசேலும் எடுத்துக்கலாம் சார்.
ஓகே ஓகேங்க. ஆ ஃபுல்லா ஆ
எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நம்மகிட்ட எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இருக்கும். ஒயிட் ஸ்லிப் தான் இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே ஒயிட் தான், சாதா கிடையாது நம்மகிட்ட எல்லாமே.
எல்லாமே ஃபுல்லாக வெயிட்டு தான், சாதா கிடையாது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்துக்கு கேலண்டர் மட்டும் இல்லைங்க, கேக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஃபுல்லா
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாருங்க லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் வச்சுக்கிறாருங்க, சூப்பராக இருக்குது.
திருச்செந்தூர் கடலோரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆ ஃபுல்லாக தெரிஞ்சு. இது என்ன சைஸுங்க? இது நல்லா அழகா இருக்கு, அழகா கொண்டாங்க பாருங்க.
23க்கு 36ங்க சார்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டெய்லி ஸ்லிப் கேலண்டரை வச்சு இப்போ சைட்ல வேணும்னா அவங்க கடை விளம்பரம் வேணும்னா போட்டுக்கலாம் இல்லைங்களா? ஆ
23க்கு 36ங்க சார். இது மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் ம் இது மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கடை விளம்பரம் அப்படியே போட்டுக்கலாம்.
கிஃப்ட் ஓன் யூஸ்க்கு வச்சுக்கலாங்க சார். கிஃப்ட் பர்பஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். SENTHOOR cards 2026 இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் 2026.
Senthur card
நான் இப்போ இந்த 2026 என்னென்ன காலண்டர்ல வந்துக்குது?
புதுசாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாயிலில் வந்திருக்கு காலண்டரு.
ஃபாயில செம்மையா இருக்கு.
ஃபாயிலு தெரியுதுங்களா?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயங்கர பீக்கா இருக்கு. பேக்ரவுண்ட்ல பாக்குறப்ப நல்லா ரஷ்ஷா தெரியும். கொஞ்சம் கேமராமேன் அப்படியே பின்னால இருந்து கூட காமிங்க. இது என்ன காலண்டர்னா? அது
இது வந்து 12க்கு 18 டை கட்டிங்கில் வந்து கண்ணன் பூராமே உங்களுக்கு ஃபாயிலில் வந்து வந்துருக்கு.
டை கட்டிங்க ஃபாயில் பண்ணிருக்கு. இப்போ நம்ம கடைக்கு வேணும்னா அப்படியே இந்த நேம் இதில் போட்டு தந்துருவீங்க.
நம்ம கடைக்கு ஒரு colour printing, double colour printing, multi colour sticker எதனாலும் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம்.
ஓ, இதுல எப்படி வேணுமோ அந்த printing.
இதில்
இதுல டெய்லி ஸ்லிப் என்ன ஸ்லிப் மல்டி வேணும்னாலும் மல்டி போட்டுக்கலாம்.
டபுள் கலரும் போட்டுக்கலாம், இல்லை ஒயிட்டில் போட்டாலும் போட்டுக்கலாம்.
இதுலயே எனக்கு பெரிய சைஸ் வேணும்னாலும் இருக்கு இல்லைங்களா? டை கட்டிங்களா?
பெரிய சைஸு.
இப்போ இதெல்லாம் என்ன சைஸுங்கண்ணா? இது இப்போ
இது 12க்கு 18 வந்து இது வந்து பிளைன். அதில் வந்து கட்டிங் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கட்டிங் இல்லாமல் இது வந்து பிளைன். இது வந்து
பிளைன். இதுல எத்தனை சாமி படம்ண்ணா இருக்கு?
இதில் ஒரு 400 டிசைன் அந்த மாதிரி இருக்குது.
400 டிசைனுக்கு மேல இருக்கு. ஃபுல்லா இந்த டிசைன்லாம் வந்து நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கெல்லாம் ஓகே. நேர்ல வராதவங்களுக்கு எப்படி
நம்ம இது வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பி விட்டு நம்ம அவங்கள செலக்ட் பண்ண சொல்லி நம்ம ஆர்டர் எடுத்துக்கலாம்.
ஆர்டர் எடுத்துக்கலாம்? மினிமம் எத்தனை கேலண்டர் நம்ம பண்ணலாம்?
மினிமம் நம்ம 50 பீஸ்லேருந்து நம்ம காலண்டர் பண்ணி
50 பீஸ்னாலும் 100 பீஸ்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இதனோட ரேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. இது பாருங்க, அண்ணாமலையார் படம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சைடில் வந்து பாத்தீங்கன்னா 12 லிங்கமும் அப்படியே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. தத்துரமும் பாத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய இருக்கு.
அந்தந்த லிங்கமும் இதுலேயே வந்துடும். நம்ம 12 லிங்கமும் இதில் வந்துடும் உங்களுக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2026 இப்பயே பயங்கர பிஸி ஆயிருச்சு பாருங்க. எங்க கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா டை கட்டிங் ஃபாயில்ல வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு பாருங்க. கோல்டன்ல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பாத்தீங்கன்னா உங்க கம்பெனி நேம் நீங்க ஒட்டிக்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா சைசஸ் நிறைய இருக்குங்க. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய சைசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பிரிண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணீங்கன்னா போதும். இது மாதிரி பாத்தீங்கன்னா உங்க கம்பெனி நேம் போட்டு அழகா மல்டி கலரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிங்கிள் கலரு, இது டபுள் கலரு, இது மாதிரி கலர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். சாமி படத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபாயிலே வந்து பாத்தீங்கன்னா வெங்கடாஜலபதி இருக்கிறாரு, லட்சுமி இருக்குது, இது மாதிரி இருக்கு. இது தவிர வந்து பாத்தீங்கன்னா வந்து தலைவர் படங்களும் இருக்குங்க. ஸ்டாலின், எடப்பாடி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிறிஸ்டின் படங்க பாருங்க, இயேசு, விஜய், எல்லாமே எல்லா தலைவர்களோட பட காலண்டரும் நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, உள்ள வாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர்லாம் பாருங்க சூப்பரா இருக்கிறாரு. விநாயகர் அழகா வந்து பாத்தீங்கன்னா இயேசு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அழகா வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஸ்பாயில்ல சூப்பரா இருக்குதுங்க கேலண்டர் எல்லாம். இது இன்னும் நிறைய இருக்கு. க்ளோஸ் வந்து அப்படியே காமிப்பா, எல்லாமே எடுத்து காமிக்க முடியாது. நிறைய கேலண்டர் இருக்குங்க. மாடல்ஸ் வேணும்னா இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணுங்க.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் நம்ம வீடியோல நிறைய காமிக்க முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கிறதுனால ஃபுல் ஸ்டாக் இறங்கி இருக்குது செந்தூர் கார்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா. இவங்க ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி Salem வாங்க. Salem வந்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா மினிமம் 50-100 காலண்டர் கூட நீங்க வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே எல்லா ஊர் கடவுளும் ஃபுல்லாக இருக்கு பாருங்க. திருச்செந்தூர் இந்த பக்கம் நிறைய இருக்குங்க ஸ்டாக்கு. நம்ம நிறைய காமிச்சிக்கிட்டே இருந்தா காமிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. தட்சிணாமூர்த்தி கேலண்டர் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா முருகன் கேலண்டரு, இதெல்லாம் வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழுமலையாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கமும் பாருங்க ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபுல்லாக இந்த ரோ ஃபுல்லாமே விஜய் இருக்கிறாரு. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா வந்து எடப்பாடி தலைவர், அரசியல் கட்சி கூடிய calenders எல்லாமே இங்க இருக்குங்க. ஃபுல் ஸ்டாக்ல எல்லாமே இருக்கு. இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா உங்க நேச்சுரல்ஸ் கேலண்டரும் இருக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா குழந்தைங்க படம் போட்டது, இது மாதிரி உங்களுக்கு நேச்சுரல்ஸ் வேணும்னாலும் நிறைய இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வீடியோ காமிச்சிருப்பீங்க. நிறைய கடல் மாதிரி எல்லாம் குமிஞ்சிருக்கிறதுனால நம்ம நிறைய பிக்சர்ஸ் காமிக்க முடியல. போன வீடியோ செம்ம வரவேற்பு கொடுத்தீங்க. நல்லா வந்து டீட்டெயிலாக எல்லாம் காமிக்கல அப்படின்னு நிறைய கமெண்ட்ல கேட்காதீங்க. ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க விசிட் பண்ணி கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணுங்க. அதை நேராக விசிட் பண்ணி பார்க்கணும்னா நம்ம ஷாப்போட அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க madam.
Sir, Senthur cards, Arunachalam Asari street, Salem sir.
ah ah ம்
Old bus ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடு வரலாம் நீங்கள்.
நீங்க எங்க ரயில்வே station ல இருந்து வந்தீங்கனாலும் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னாலும் நேராக Salem பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா அங்க இருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட லொக்கேஷன் மேப்பு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம்.
கூகுள்லேயும் இருக்குங்க சார்.
கூகுள்லேயும் இருக்கு. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா உங்கள் கடைங்களுக்கோ உங்கள் நிறுவனத்துக்கோ தேவையான காலண்டர் சூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மினிமம் 50லேருந்து 100 கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது உங்கள் மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிறப்ப நேரில் வர முடியலன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பரபரப்பாக பாருங்கள், பின்னால் வேலையாகிட்டு இருக்கு. இந்த 2026க்கு பார்த்தீங்கன்னா நிறைய calenders இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.
எங்களுக்கு செந்தூர் கார்ட்ஸுக்கு ஆதரவு அளிச்சு 2026 நல்லபடியாக ஏற்பாடு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.